அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் சில்லி. காலிஃப்ளவர் சில்லி ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்றப்போ அம்புட்டு சுவையாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிடணும் போல் தோணும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலிஃப்ளவர் சில்லி ரொம்ப சுவையாக சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் எங்கள் வீடியோ செய்கிறாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பாருங்கள், இந்த காலிஃப்ளவர் 65 செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெரிய பூ ஒன்று வாஷ் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி வெந்நீரில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை காலிஃப்ளவர் 65 செஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, இதில் பாருங்கள் இது ஜீரகத்தூள். இப்போ இதில் ஃபுட் கலர் ஒரு 1/4 ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை மிளகுத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்குவோம். இந்த உப்போடு சேர்த்து பிரட்டிக்கலாம். இதில் வந்து இப்போ கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். இது வந்து அரிசி மாவு 1 ஸ்பூன், கடலை மாவு 1.5 ஸ்பூன் வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1.5 ஸ்பூன், நான் ஒரு முக்கால் முக்கால் ஸ்பூனாக சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் போதும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லெமன் சாறு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனால் 1 ஸ்பூன் லெமன் சாறு. இதில் தண்ணி, இப்போ தண்ணியை சேர்த்து நல்லா பிரட்டிக்குவோம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், பிரட்டியாச்சு. இப்போ இதில் ஒவ்வொரு காலிஃப்ளவர் ஒவ்வொரு பேஸ்ட்டாக ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து பிரட்டிக்கலாம். இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ஒவ்வொன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மசாலா கோட்டாகிற மாதிரி பிரட்டியாச்சு. இப்போ இது எல்லாமே ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இது ஊறட்டும், பார்க்கலாம்.
இப்போ நல்லா பாருங்கள், ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த சட்டியில் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ எண்ணெய் சேர்த்து இந்த சட்டி எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சில்லி நல்லா ஊறி நல்லா இருக்குது. இப்போ இந்த காலிஃப்ளவர் சில்லியை சேர்த்துக்கிடலாம். இப்போ வாங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பாருங்கள், காலிஃப்ளவர் சில்லி நல்லா ஊறி நல்லா வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிடுவோம் எண்ணெயில். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது, மசாலா பிடிச்சி நல்லா இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஒன்று ஒன்றா அதை சேர்த்துக்கிடலாம். ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சுக்கலாம். ஒவ்வொன்றா சேர்த்து பையன் மெதுவாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிடலாம். இல்லைன்னா எண்ணெய் தெறிக்கும். எண்ணெய் தெறிக்காமல் சேர்த்துக்கிடுவோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டிங்காகவும் இருக்கும். அப்படியே பக்கோடா மாதிரி இருக்கும். மொறு மொறுன்னு மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வேகட்டும். ஒவ்வொன்றும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சென்றோன்னே மறுபடியும் லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். பைய பைய திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் சில்லி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வேகட்டும். நான் ஒவ்வொரு பக்கமாக அப்படியே பைய கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டுக்கிடலாம். இப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். உடைய போகிறது இல்லை, இருந்தாலும் மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்றதுக்கு. அம்போடு சுவையாக இருக்கும் சாப்பிட. ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்கள். பைய மெதுவாக ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். ஒவ்வொன்றா திருப்பி விட்டோம்னா எல்லாமே ஒத்து அப்புறம் வெந்து வந்துடும். எந்த பக்கம் வேகலையோ அங்கிட்டுக்கு திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஒவ்வொன்றா திருப்பி விட்டாச்சு. இப்போ சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த காலிஃப்ளவர் சில்லி வந்து ரொம்ப சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்தால் மொறு மொறுன்னு வரணும். அப்போ தான் அந்த காலிஃப்ளவர் சில்லி நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த காலிஃப்ளவர் சில்லி. ரொம்ப நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது தயிர் சாதத்தோடு சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த காலிஃப்ளவர் சில்லி நல்லா வேகுது பாருங்கள். நல்லா காலிஃப்ளவர் வேகணும். ஏற்கனவே வந்து இருதண்ணியில் மட்டும் போட்டு தான் எடுத்திருக்கோம், வேக வைக்க கிடையாது. அதனால் நல்லா வெந்தால் தான் மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலிஃப்ளவர் சில்லி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த காலிஃப்ளவர் சில்லி. இதே மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்லேயும் எங்கள் குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த காலிஃப்ளவர் சில்லி. எப்போவுமே அவங்களுக்காகத்தான் இதை செய்கிறது, அடிக்கொருக்கா செய்கிறது. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு.
பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டோம்னா எல்லாம் சேர்ந்து வெந்துருச்சு. எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விட்டால் கொஞ்சம் மொறுமொறுப்பு கொடுக்கும் நல்லா. கொஞ்சம் கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். அதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ பாருங்கள், அதோட கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். அதோட கருவேப்பிலையை சேர்த்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், வாடை கம கமன்னு இருக்கும். இது பொரிச்சிட்ருக்கையிலே வீடு ஃபுல்லாமே நல்லா கம கமன்னு 65 பொரிக்கிற மாதிரி கம கமன்னு வாசமாக இருந்துச்சு. இந்த கருவேப்பிலை சேர்த்தோன்னா அவ்வளோ வாசமாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வாங்க இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எண்ணெய் வடியணும். எண்ணெய் வடிய விட்டு எடுக்கணும். எண்ணெய் வடிய விட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்ருக்கேன். சுத்தமாக எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து வச்சதோடு அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் சில்லி எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜம்முன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.